சர்ச்சை பாடகி இசைவாணிக்கு எதிராக திரைத்துறையைச் சேர்ந்த புகழ்பெற்ற நடிகர் MSBhaskar அழுத்தம் திருத்தமாக அடித்து கூறிய விஷயம் இப்போது திரைத்துறையினர் மத்தியில் பெரும் ஆதரவை பெற்று வருகிறது. அதிலும் புலியை குறிப்பிட்டு அவர் சொன்ன வார்த்தை Isaivani மற்றும் அவருக்கு ஆதரவாக நின்றவர்களை அதிரச் செய்திருக்கிறது. கானா பாடகி Isaivani பல்வேறு இசை நிகழ்ச்சிகளில் கானா பாடல்களை பாடி பிரபலமடைந்தவர். மேலும் இவர் பிக்பாஸ் சீசன் 5 போட்டியாளராகவும் பங்கேற்றிருக்கிறார். அது மட்டுமின்றி தனியார் தொலைக்காட்சி ரியாலிட்டி ஷோக்களிலும் பங்கேற்றிருக்கிறார். இந்நிலையில் கடந்த 2019ஆம் ஆண்டு I am sorry Ayyappa என்ற பாடலையும் பாடியிருக்கிறார். மேலும் இந்த பாடலை பல்வேறு நிகழ்ச்சிகளில் தொடர்ந்து பாடி வந்திருக்கிறார். இந்த பாடல் அண்மையில் சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் செய்யப்பட்டதை தொடர்ந்து சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்கிறது. மேலும் தமிழ்நாடு பாஜகவின் மூத்த தலைவர் ஹெச் ராஜா இந்த விவகாரத்தில் பாடகி இசைவாணியை தமிழ்நாடு காவல்துறை ஏன் கைது செய்யவில்லை என கேள்வி எழுப்பினார். இது குறிப்பிட்ட மக்களின் நம்பிக்கையை சீர்குலைக்கும் வகையில் இருப்பதாக கண்டன குரல்களும் எழுந்தன. மேலும் Isaivani பாடிய பாடலுக்கு தற்போது பல்வேறு தரப்பிடமிருந்தும் கண்டனங்கள் எழுந்து வருகிறது. இந்நிலையில் நடிகர் MSBhaskar Sabarimala Ayyappan பாடல் விவகாரத்தில் தன் கருத்தை மேலாளர் வாயிலாக பதிவு செய்திருக்கிறார். அதில், நான் நடிகர் MSBhaskar சமீபத்தில் Isaivani அவர்கள் பாடியிருந்த I am sorry Ayyappa பாடலை கேட்டேன். சுவாமி ஐயப்பனிடம் மன்னிப்பு கேட்டு பாடத் தொடங்கிய விதம் அருமை, நல்ல குரல் வளம், ஆடிக்கொண்டே பாடிய ஸ்டைலும் அற்புதம். ஒரே ஒரு குறை, பாடல் தெளிவாக கேட்காத அளவுக்கு வாத்தியங்களின் ஓசை அதிகம். இதை போன்ற கருத்தாழமுள்ள பாடல்களை Sabarimala அருகிலேயே மேடையிட்டு விஷு, மகரஜோதி போன்ற விசேஷ நாட்களில் பாடுவது இன்னும் சிறப்பாக இருக்கும். இவர்களுக்கும் பூசை சிறப்பாக நடக்கும். நான் சிறுவனாக இருந்தபோது என்னுடைய மூத்த சகோதரர் Sabarimala க்கு இருமுடி கட்டி வாய்க்கரிசி வாங்கி செல்வதை கண்டிருக்கிறேன். அதே போல இவர்களும் உறவினர்கள் நண்பர்களிடம் வாய்க்கரிசி வாங்கி கொண்டு சென்று இசை நிகழ்ச்சி நடத்தலாம். பாடல் எழுதியவரையும் அறிமுகப்படுத்தலாம். இப்படிப்பட்ட அருமையான பாடலை தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் என எல்லா மொழிகளிலும் பாடலாம். எல்லா மொழி பக்தர்களும் கேட்டு பரிசளிப்பார்கள் அல்லவா? யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் பாடலாம். என்ன ஒன்று ஐயன் ஐயப்பன் இதை நிந்தாஸ்துதியாக ஏற்றுக்கொள்வார். அவர் வாகனமாகிய புலி ஏற்றுக்கொள்ளுமா என்று தெரியவில்லை. I am sorry Ayyappa, அறிவு புகட்டி அனுப்பையா என்று கூறியிருக்கிறார். தமிழ் சினிமாவில் முதல் ஆண்மையுள்ள Ayyappa பக்தர் என பலரும் MSBhaskar அவர்களை பாராட்டி வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.